வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து ஆயுத பூஜைக்கு வாங்கின பொரி. இதை வந்து மறுநாள் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் காரப்பொரி செய்யலாம் சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னா பொரி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்பு, கடுகு, மிளகாத்தூள், பெருங்காயம், பொட் பொட்டுக்கடலை, மல் நெல் நிலக்கடலை, உப் பூண்டு இதுவும் எடுத்து வச்சுருக்கேன். பொரியோடு சேர்த்து பத்து பொருள் வருது. இந்த பத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து தட்டில் எடுத்து வச்சுக்கின்னு இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு வாணல் வச்சு இதெல்லாம் தான் எடுத்துகிட்டு போய் வறுத்தரலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டேன். அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் ரெண்டு ஸ்பூனு. இந்த கேஸ் பற்ற வச்சு வாணல் வச்சு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு கரண்டி ஊற்றிருக்கேன் குழம்பு கரண்டியில். அதில் கடுகு போட்டு, கடுகு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கடுகு போட்டும் தாளிக்கலாம், கடுகு போடாமையும் தாளிக்கலாம். கடுகு போட்டிருக்கேன். அது வெடித்த உடனே கருவேப்பிலை போட்டுடலாம். சிம்மில் தான் வச்சுருக்கேன் நான். பூண்டு போட்டுடலாம், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் மல்லாட்டா போட்டுடலாம். இது கொஞ்சம் வதக்கணும். பூண்டும் நிலக்கடலையும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை போட்டு வதக்கிடலாம், வறுத்துடலாம். பெருங்காயம் போட்டு உப்பும் போட்டுடலாம். ஏன்னா பொரியில் கொஞ்சம் தான் இருக்கும், கம்மியாக இருக்கும். அதனால் போடுறேன். மஞ்சத்தூள் போட்டால் கலர் வரும், அதுக்காக மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் வரபட்ட வறக்கலாம். வரப்பட்டதுக்கப்புறம் நம்ம வந்து லாஸ்ட்டில் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு நிறுத்திட்டு கூட நம்ம வந்து பொரியை வந்து கொட்டி வதக்கலாம். அப்படியே போட்டோம்னா தீஞ்சு போயிடும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும். அதனால் இப்போ வந்து இதை வறக்கிறேன். வறுத்து பொரியை போட்டு வதக்கிடலாம். வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து இறக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கி நான் வந்து கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டேன், கண்ணாடி கிண்ணத்தில். இது வேணுன்றவங்களுக்கு எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்காங்க. நான் வந்து நாலு கப்பு எடுத்து அவங்களுக்கு நாலு பேருக்கும் போட்டு தரேன். ஒரு ஒரு கப்பு போடுறேன். இதுதான் காரப்பொரி. இதுதான் காரப்பொரி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.